சென்னையில் பதற்றமானவை என கண்டறியப்பட்ட வாக்குச்சாவடிகளுக்கு நுண்பார்வையாளர்கள் மற்றும் மத்திய அரசு அதிகாரிகள் என மொத்தம் 963 பேர் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் அவர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி சென்னை ரிப்பன் மாளிகையில் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், தற்போது இந்த பயிற்சியில என்னென்ன மாதிரியான அறிவுரைகள் என்பது நுண்பார்வையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னையில் இருக்கக்கூடிய 3100க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் 665க்கும் மேற்பட்டவை பதற்றமான வாக்குச்சாவடியாக கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குச்சாவடிகளில் பார்த்தீங்கன்னா பதற்றமானவைனா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, எது என்று போன்ற தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் சார்பாக சில கட்டுப்பாடு வழிமுறைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை கண்காணிப்பதற்காக தேர்தல் சிறப்பு நுண் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. 1100க்கும் மேற்பட்ட இந்த அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 600க்கும் மேற்பட்ட இந்த வாக்குச்சாவடி மையங்கள்ல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள், வரக்கூடிய காவலர்கள் என ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 5 முதல் 2 காவலர்கள் பணியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காவலர்களை கண்காணிக்க வேண்டும். மக்களுக்கு செய்யப்பட்டிருக்கின்ற ஏற்பாடுகள் எது போன்ற மக்களுக்கான தேவைகள் என வெயில் நேரமா இருக்கக்கூடிய நிலையில மக்களுக்கு குடிநீர் வைக்க வேண்டும், சாமியான பந்தல் போட வேண்டும், வரிசை கட்டி வர வேண்டும் போன்ற ஏற்பாடுகள்லாம் செய்ய வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்பு அதிகாரிகள் இவற்றையெல்லாம் பார்வையிட இருக்கிறாங்க. அவர்களுக்கான இந்த பயிற்சி தான் இன்று தற்போது இந்த காலையிலிருந்து தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சி இவர்களுக்கு முடிந்த பிறகு இவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட கணினி முறையில் ஏற்கனவே குலுக்கல் முறையில் இந்த பணியிடங்கள்லாம் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை இந்த பயிற்சி முடிந்த பிறகுதான் அந்த அதிகாரிகளுக்கு எந்த எந்த பணியிடங்களுக்கு அவர்கள் செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கான அந்த ஒப்புகை சீட்டானது வழங்கப்படும். அதன் பிறகு அந்த அதிகாரிகள் அந்தந்த இடங்களுக்கு பணியிடங்களுக்கு செல்வார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு வாக்குச்சாவடியாக அந்த எந்திரங்களும் எடுத்து செல்வதற்கான பணிகளும் இன்று மாலை முதல் தொடங்குவதற்கான இருக்கிறது. இந்த சிறப்பு அதிகாரிகள் சென்னையில் இருக்கக்கூடிய 600க்கும் மேற்பட்ட பதற்றமான சாவடிகளை கண்காணிப்பதற்காக மட்டுமே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாலா.
நன்றி ரகுவரன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.